வணக்கம் கறிமிளகாயம் உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்ல சுவையான பால் கறி நான் எந்த அளவில் என்னென்ன பொருட்கள் சேர்த்து சமைச்சனானன்றதை பதிவிட்டிருக்கிறேன் அஞ்சூறு கிராம் கறிமிளகாயம் கழுவி அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன் உருளைக்கிழங்கு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன் உருளைக்கிழங்கையும் பெரிய துண்டுகளாக வெட்டி எடுத்திருக்கிறேன் தேவையான அளவு என்னை விட்டு சூடாக்கியிருக்கிறேன் என்ன சூடாகியதும் கால் தேக்கரண்டி கடுகு அரை தேக்கரண்டி பெருஞ்சிரகம் அரை தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுருக்குறோம் வெந்தயம் வார் நல்லா பொறிஞ்சி வர ஒரு வெங்காயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட்ட பிறகு ஐந்து பச்சை மிளகாய் மூன்று உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்துருக்குறோம் தேவையான அளவு கருவிப்பில்லை ஒரு மீசை கரண்டி மாசிக்கர் பாட்டை கழுவி இதோடு சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும் வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் கறிமிளகாயும் சேர்த்துருக்குறேன் இதோட அரைத்தே கரண்டி மஞ்சள் தூள் தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து ஐந்து நிமிடம் வதங்க விட வேணும் வதங்க விடும்போது நான் தண்ணி எதுவும் சேர்க்கையில் இடைக்கிட ஓப்பன் பண்ணி நன்றாக கலந்து விட்டு வதங்க விட்டேன் நான் உங்களுக்கு விருப்பம் பண்ணால் இதோட தண்ணி சேர்த்தும் அவிய விடலாம் மாசி கெருவாடு உங்கள்கிட்ட இல்லையாண்டா சின்ன ரால் கெருவாடு நெத்திலி கருவாடு சேர்த்து பால்கறி சமைச்சிங்களாண்டாலும் நல்லா இருக்கும் மச்சம் உங்களுக்கு விருப்பம் இல்லையாண்டா இந்த பொருட்கள் எதையும் சேர்க்காமல் இதே போல் பால் கறி செய்யலாம் அதுவும் நல்லா இறக்கும் உடனே தேங்காய் திருவி பால் எடுத்து சமைக்கிற நீங்களா இவ்வாறு எண்ணெயில் வதக்காமல் தண்ணி பாலை விட்டு அவிய விட்டு பால் கறி என்றால் நல்லா இறக்கும் ஐந்து நிமிடத்துக்கு பிறகு தேங்காய் அரைத்தை கரண்டி மிளகு தூள் சேர்த்து நன்றாக கலந்து உருளைக்கிழங்கு நல்லா வரைக்கும் விட வேணும் நான் தேங்காய் பாலுக்கு ரெண்டு மேசை கரண்டி தேங்காய் பால் பவுடரும் ஒரு கப் மெல்லிய சூடான தண்ணி சேர்த்து தேங்காய் பால் செய்து சேர்த்துருக்குறேன் மிளகுத்தூளுக்கு பதிலாக உங்களுக்கு விருப்பம் வண்டால் வெட்டுத்தூள் சேர்த்து பால் பால்கறி சமைச்சுங்களாண்டாலும் அதுவும் நல்லா இருக்கும் இந்த பால் கறி சோறு ரொட்டி சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிடலாம் இவ்வாறு உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா அவிஞ்சு வந்த பிறகு அடுப்பூ பண்ணிவிட்டு பரிமாறலாம் நல்ல சுவையான கரிமிளகாய் முருளக்கெழங்கும் சேர்த்தா பால் கறி தயாராகிட்டு இந்த சேமுறை பிடிச்சிருந்தால் நீங்கள் செய்து பாருங்கள் நன்றி